கடல்கள்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் ரெண்டு விதமா வகைப்படுத்தலாம். ஒன்னு, ஒரு கிரகத்துடைய நிலப்பரப்புக்கு மேல இருக்க கடல். ரெண்டு, ஒரு கிரகத்தின் நிலப்பரப்புக்கு கீழே இருக்க கடல். அந்த வகையில ஒரு கிரகத்தின் நிலப்பரப்புக்கு மேல இருக்கிற கடல் என்ற அடிப்படையில பார்த்தா நம்ம பூமியில இருக்க பசிபிக் பெருங்கடல் தான் முதல் இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 168.7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது நம்முடைய பசிபிக் பெருங்கடல். பூமியின் மிக ஆழமான இந்த பெருங்கடல் கிட்டத்தட்ட 710 மில்லியன் கியூபிக் கிலோமீட்டர்கள் கொள்ளளவை கொண்டது. ஒரு கியூபிக் கிலோமீட்டர்ல 1 ட்ரில்லியன் லிட்டர் தண்ணீர் இருக்கும். அப்போ இந்த பசிபிக் பெருங்கடல்ல எவ்வளவு தண்ணி இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. ஆனா இந்த பசிபிக் பெருங்கடலையே தூக்கி சாப்பிடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருங்கடல் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகமான ஜூபிட்டர் கிரகத்தின் துணைக்கோள் கானிமேட். இதோட மேல்பரப்புக்கு அடியில தான் இந்த மிகப்பெரிய கடல் இருக்கு. சூரியன்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறதால இந்த துணைக்கோளோட மேற்பரப்புல இருக்க நீர் முழுக்க முழுக்க உறைஞ்சு போய் ஐஸா மாறி இருக்கு. ஆனா இந்த தடிமனான ஐஸ் மேற்பரப்புல இருந்து கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் ஆழத்துல தண்ணீர் திரவ நிலையில இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த 150 கிலோமீட்டர் தடிமனான ஐஸ் தரைக்கு கீழே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 150 கிலோமீட்டர் ஆழத்துக்கு தண்ணீர் திரவ நிலையில இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனாலேயே இது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய பெருங்கடல்னு சொல்றாங்க. எந்த அளவுக்குனா நம்ம பூமியில இருக்கிற கடல்கள், ஏரிகள், ஆறுகள் எல்லாத்துலயும் இருக்கிற தண்ணியெல்லாம் ஒன்னா சேர்த்தா கூட அதை விட 25ல இருந்து 30 மடங்கு அதிகமான நீர் இந்த கானிமேடு நிலப்பரப்புக்கு அடியில இருக்க பெருங்கடல்ல இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த கானிமேடு பெருங்கடலோட அளவு எவ்வளவு பெருசா இருக்கும்னு. இது கூட கம்பேர் பண்ணுனா பசிபிக் பெருங்கடல் இது பக்கத்துல கூட வர முடியாது.